என்னுடைய மனைவியை காணலாம் என்று அவளாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது வரையிலும் காணவில்லையே. சரி, பார்வதி எங்கு சென்றாலும் இந்த பந்தலுக்கு தானே வந்தாக வேண்டும். அவளுக்காக வடிவேல் விழிவெடுத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். பார்வதா, பார்வதா,
சுவாமி சுவாமி நமச்சிவாயும் வாழ்கி நாதன் தாழ்வாழ்கி இமை பழுதும் எண்ணத்தில் நீங்க துயர் வாழ்கி
வாழ்க பார்வதா, வாழ்க.
ஆகுமோ அருள் இன்றி அன்னிப்பட்டாய் வாழ்க வாழ்கி.
வாழ்க வாழ்க. ஆ
சுவாமி ஆதி அந்தம் இல்ல அருள் பெரும் ஜோதி ஆண்டவன்
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வா. ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வா. வேத விழிப்பொருளே வினையகற்றும் அருளே. ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வா.
அம்பல பாட்டில்லாம் அவர் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டி.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டி.
அம்பல பாட்டில்லாம் அவர் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டி. அம்பலவானோ திருக்கூத்து,
அம்பலவானந்தம் திருக்கூத்து.
அம்பலவானோ திருக்கூத்து. அடியவள் தாழ் பணிந்து, அடியவள் தாழ் பணிந்து அருள் பாட்டி. கருணாமணியே கருணாநிதியே
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாளி அருள்வா.
பார்வதா,
அடியவள் தினந்தோறும் அதிகாலை எழுந்து அல்லி முல்லை பாரிஜாதம் கொங்கு என சொல்லக்கூடிய வாசனைக்குள்ள மலர்களை உன் பாதத்துக்கு சமர்ப்பித்தேன் ஆண்டவா.
பார்வதா, ஓ
ஆண்டவா, அம்பலத்தில் ஆட செய்த அண்ணலே உந்தன் பாதமே. அம்பலத்தில் ஆட அண்ணலே உந்தன் பாதமே போற்றி செய்தேன் போற்றி செய்தேன்
அம்பலத்தில் ஆட செய்த அண்ணலே உந்தல் பாதமே போற்றி செய்தேன் போற்றி செய்தேன் அடியவள் உம பார்வதா.
பார்வதா, பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், யார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், என் பேர் உள்ளளவும் வாழ்வே வாழ்வே.
பாருள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் உந்தன் பேர் உள்ளளவும் வாழ்கே வாழ்கே வாழ்கே.
பார்வதா, நீ என்றென்றும் இன்று போல் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும், எழுந்திரு.
ஆகட்டும் சுவாமி.
பார்வதா, இத பார்த்தாயா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
சுவாமி,
உன்னை நான் எப்பொழுது பார்த்தாலும் அன்று மலர்ந்த செந்தாமரை போல் பூத்து குலுங்கும் உன் முகம் இன்று வட்டமாக இருக்கின்றாயே. உன் முகத்தில் ஏதோ ஒரு குறை தெரிகின்றது. அப்படி என்றால் உன் மனதில் இருக்கும் குறை என்ன பார்வதா?
சுவாமி? நீங்கள் உரைப்பது உண்மைதான் சுவாமி. அனுதினமும் செந்தாமரை மலர் போல் இருக்கின்றேன், முகமாகப்பட்டது என்று வாட்டமாக இருக்கின்றது என்று உரைக்கிறீர்களே, காரணம் இருக்கின்றது.
என்ன
தினந்தோறும் என்னை சந்தித்து விட்டு அதிகாலை எழுந்து விட்டு என்னை சந்தித்து விட்டு நீங்கள் எங்கே செல்வது வழக்கம்?
பார்வதா, உன்னை சந்தித்த பிறகு நான் எங்கே செல்ல போகிறேன்? அனைத்து ஜீவராசிகளுக்கு படியளக்க வேண்டும். ஆகையினால் அனைத்து ஜீவராசிகளுக்கு குறை என்பதை இல்லாமல் படியளக்க சென்றேன்.
சுவாமி, நீங்கள் படி இழப்பதில் தான் இப்பொழுது எனக்கு சந்தேகமே ஏற்பட்டு விட்டது சுவாமி.
என்ன, நான் படியளப்பதில் உனக்கு சந்தேகமா?
உண்மைதான் சுவாமி.
பார்வதா, சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி போல், அதை அப்பொழுதே கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஆகையினால் உனது சந்தேகம் புரியவில்லையே.
சுவாமி, எனக்கு சந்தேகம் என்று உரைத்த என்ன தெரியுமா சுவாமி?
என்ன
நீங்கள் இன்று தினத்திலே அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்தீர்களா அல்லது அளக்கவில்லையா என்றுதான் இப்பொழுது எனக்கு சந்தேகம்.
பார்வதா, ஈக்கிற எண்பத்தாறாயிரம் ஜீவராசிகளுக்கு குறை என்பதே இல்லாமல் படி அளந்து விட்டு தான் வருகின்றேன்.
அளக்கவில்லை என்று பார்வதா உரைக்கின்றேன்.
பார்வதா, படி அளந்தேன் என்று நான் உரைக்கின்றேன்.
பார்வதா உரைக்கின்றேன், அளக்கவில்லை என்று.
படி அளந்தவன் இந்த ஈஸ்வராகும்.
பார்த்தது சக்தியாகும்.
விதி வழியது, விதி இந்த பாராயணத்தின்படி ஆடுகின்றது. நீ என்ன செய்வாய்? சரி, அப்படி என்றால் இப்பேற்பட்ட சந்தேகம் ஏற்படும் காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது. இதோ இருக்கின்றது பார்த்தீர்களா, ஒரு வெள்ளி பேழை. என் கரத்தை விட்டு ஒரு நிமிடம் கூட என்னை கரத்தை விட்டு அகலாத இந்த வெள்ளி பேழையில் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றேன்.
சரி, வேலை அப்படியா?
இந்த சிறிய ஜீவனுக்கும் நீங்கள் பழி அளந்தீர்களா அல்லது அளக்கவில்லையா என்றுதான் இப்பொழுது எனக்கு சந்தேகம்.
உன் கருத்தில் ஒரு வெள்ளி பானை வைத்திருக்கின்றாய். அந்த பானைக்குள் ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கின்றாய். அந்த சிறிய ஜீவனுக்கும் நான் படி அளந்தேனா அளக்கவில்லையா என்பதுதான் உன் சந்தேகமே.
உண்மைதான் சுவாமி.
பார்வதா, கல்லில் இருக்கும் யானைக்கும் கருவில் இருக்கும் சிறுமிக்கும் ஈக்கிற எண்பத்தாறாயிரம் ஜீவராசிகளுக்கு படி அளந்து விட்டு வருகிறேன். அப்படி என்றால் அந்த சிறிய ஜீவனுக்கு மட்டும் நான் படி அளக்காமலா போயிருப்பேன்? கிடையாது. உனது சந்தேகம் தீர வேண்டுமானால் அந்த பேழையை திறந்து பார்த்தா தெரியும் அல்லவா?
தீர வேண்டும் என்றால் திறந்து பார்த்தால் தெரியுமல்லவா சுவாமி? நீங்கள் உரைத்த பிரகாரம் இப்பொழுது இந்த பேழையை நான் திறந்து பார்க்கின்றேன் சுவாமி. சுவாமி,
ஆணவத்தை நான் படி அளக்கவில்லை அளக்கவில்லை என்று உரைத்தால் திறந்து பார்த்தவுடன் அந்த சிறிய சிவராசியம் அவருடைய கரத்திலே ஒரு அரிசி துண்டை வைத்திருக்கிறது. பார்த்தாயா?
உண்மைதான் சுவாமி.
எப்பொழுது பார்த்தாலும் ஆத்திரப்பட வேண்டியது. நான் உயர்ந்தவன் நீ உயர்ந்தவன் போட்டியிட வேண்டியது. பார்வதா, எப்பொழுது ஆணவத்துடன் பேசினாயோ உடை காட்டிலும் இந்த சிவனே உயர்ந்தது.
சுவாமி, என்னது, ஒரு சிறிய தவறினை செய்ததற்காக என்னை காட்டிலும் இந்த சிவன் உயர்ந்தது சொல்கிறீர்களே சுவாமி. தினந்தோறும் உங்களை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், இந்த சிவன் உயர்ந்தவன், சுவாமி.
இந்த சிவன் தான் இல்லை, இந்த சிவன் தான் இல்லை. அடியே பார்வதா, இந்த சிவம் இல்லையா, இந்த சக்தி இல்லை.
சக்தி இல்லையே, சிவன் கிடையாது.
நான் இன்றி நீ இல்லை, ஆண்மை இன்றி பெண்மை இல்லை.
நான் என்று நீங்கள் இல்லை, பெண்மை என்று எப்பொழுதும் ஆண்மை கிடையவே கிடையாது சுவாமி.
அடியே பார்வதா, உன் மூர்த்திக்கு
மூதேவியில் முதல் தேவியாக விளங்கக்கூடியவள் நான்.
முக்கன் பிடித்த ஈசன் நான்.
கண்ணை கொடுத்தவள் இந்த சக்தியாகும்.
திரு சூழாய்த்து ஓடியாண்டான்
இது சூடாயத்தை கொடுத்தது இந்த சக்தியாகும்.
பஞ்சாச்சர மூர்த்தி நான்.
பஞ்சாச்சர வட்டத்தை கொடுத்தவள் இந்த பார்வதியாகும்.
ஏன் பார்வதா, என்னுடைய நெற்றிக்கண்ணால சுட்டெரித்து விடுவேன்.
என்னது, இந்த நெற்றிக்கண்ணால் என்னை சுட்டி எரிப்பீர்களா? சுவாமி, ஞாபகம் இருக்கின்றதா அல்லது நான் உரைக்க வேண்டுமா? சுவாமி, இந்த நெற்றிக்கண் உங்களுக்கு எப்படி வந்தது என்று சொல்லிவிட்டுமா? ஆதியிலே இந்த உலகமே தோன்றாத முன் தோன்றியவள் யார்? இந்த ஆதி சக்தியாகப்பட்டவள். தோன்றாத முன் தோன்றிய ஆதி சக்தியாகப்பட்டவள் உடலிலே முக்கண்ணை கொண்டு இந்த உலகத்திலே படை பிறந்தேன். அப்படி நான் பிறக்கும் பொழுது இந்த உலகத்திலே ஒரு சிறிய ஜீவ ராசி உடல் இல்லாமல் இருந்தது. அப்படி ஒரு வட்டப்பாறை மீது அமர்ந்த பொழுது என் உடலில் உள்ள வேர்வையாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. பெருக்கெடுத்து ஓடிய உடனே இரு பாசிகள் இரண்டும் உலாவிக் கொண்டிருந்தது. அப்படி உலாவிக் கொண்டிருக்கும் நேரத்திலே என்னடா இது, நம் படைத்த பாசிகளாகப்பட்டது இரண்டு உராய்ந்து கொண்டிருக்கின்றது. பாசிக்கே துணை இருக்கின்ற பொழுது நமக்கு ஒரு துணை இருந்தால் என்னவென்று நினைத்துக் கொண்டு ஒரு ஜீவனை படைத்தேன். அப்படி நான் ஜீவனை படைக்கும் பொழுது என்னை பார்த்து அந்த ஜீவனாகப்பட்டது என்ன உரைத்தது? அம்மா என்று உரைத்தது. என்ன இது, எனக்கு துணை வேண்டும் என்ற ஜீவராசியை படைத்தேன், என்னை பார்த்து அம்மா என்று உரைக்கின்றது என்று பார்த்து அம்மாவும் பிள்ளையும் ஒன்று சேர முடியுமா? சேர முடியாத காரணத்தினால் பிள்ளையார் என சொல்லக்கூடிய நாமதத்தை சுட்டி ஒருபுறம் அமைத்தினேன். இரண்டாவது மறுபடியும் ஒரு ஜீவராசியை படைத்தேன். என்னை பார்த்து தங்கா என்று உரைத்தது. அண்ணனும் தங்கையும் சேர முடியுமா? சேரவே முடியாது என்ற காரணத்தினால் நான் என்ன செய்தேன்? நாராயணன் சொல்லக்கூடிய நாமதத்தை சுட்டி நான் அண்ணனாக அண்ணனாக ஏற்றுக்கொண்டு நாராயணன் சொல்லக்கூடிய நாமதத்தை சுட்டி சீர சிறப்பட வைத்திருந்தேன். அப்பொழுது என் உடன் சேர வேண்டும், எனக்காக துணை வேண்டும் என்று மூன்றாவதாக ஒரு ஜீவராசியை படைத்தேன். யார் தோன்றியது? சுவாமி, நீங்கள் தோன்றியீர்கள். நீங்கள் தோன்றிய உடனே என்னை பார்த்து நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? கண்ணே என்று உரைத்தீர்கள். அப்படி கண்ணே என்று உரைத்தவுடனே அடடி, நாம் படைத்த ஜீவராசி இதை பார்த்து கண்ணே என்று உரைத்து விட்டது என்றால் நமக்கேற்ற ஆடவர் நீங்கள் தான் என்று நினைத்து ஓடி வந்தேன் உங்கள் பின்புறமாக. உங்களை அணைக்கலாம் என்று ஓடி வரும் நேரத்திலே என்னை பார்த்து நீங்கள் பயந்து ஓடினீர்கள். அப்படி நான் பயந்து ஓடி நேரம் பொழுது, அப்படி நீங்கள் பயந்து ஓடி நேரம் பொழுது நானும் உங்கள் பின்தொடர்ந்து ஓடி வந்து சிறிது தூரம் ஓடினோம். அப்படி ஓடி பொழுது நான் என்ன உரைத்தேன்? உங்களை நிறுத்தி நிறுத்துங்கள் சாமி என்று உரைக்கும் பொழுதும் என்ன நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? கண்ணே, உன்னை சேரலாம் என்று ஓடி வரும் நேரத்திலே உன் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணாகப்பட்டது என்னை சுற்றி இருக்கின்றது என்று உரைத்தீர்கள். என்னது, சேர வேண்டும் என்று உடனே படைத்தோம், நம் நெற்றிக்கண் சுற்றி இருக்கின்றது என்று உரைக்கிறார்கள். உங்களை சேர வேண்டும், உலகத்தை படைக்க வேண்டும், மாபெரும் மக்களை படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் என் உடன்பிறந்த நெற்றிக்கண்ணை நான் உங்களுக்காக பேத்துக் கொடுத்தேன். நான் பேத்துக் கொடுத்த நெற்றிக்கண்ணை வைத்து இணையே சுட்டெரிப்பேன் எரிப்பேன் என்று உரைக்கிறீர்களே, இதெல்லாம் நியாயமா சுவாமி?
பார்வதா, சாபாஷ் பாலே. தவளையும் பெண்மையும் தன்னாதினால் கெடும். என்னை படைத்தேன், எனக்கு நெற்றிக்கண்ணை கொடுத்தேன், திரு சூலாயத்தை கொடுத்தேன் என்று பெருமையோடு பேசுகின்றாயே.
அமைதியா இருங்க. Silent silent.
ஏன் படைத்தாய்? எதற்காக என்னை படைத்தாய்? எதற்காக உன் நெற்றிக்கண்ணை கொடுத்தாய்? உன் அற்ப ஐந்து நிமிட காம இன்பத்திற்காக என்னை படைத்தாய். உன் உடல் நெற்றிக்கண் என்று பாராமல் எனக்காக பெற்றெடுத்து கொடுத்தாய், ஒப்புக்கொள்கின்றேன். ஆனால் நீ நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்தாயே, அந்த இடத்தில் என்னவானது? உதிரமாகப்பட்டது ஆறாக பெருக்கோடியது. சுவாமி, உங்களுக்காக நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்து உங்களுக்கு தானமாக கொடுத்தேன். ஆனால் அந்த இடத்திலிருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக வருகிறது. என்னால் வலி தாழ முடியும் சாமி என்று கதறி அழுதாய். என்னடா இது? ஒரு பெண்ணாகப்பட்டவள் நெற்றி வழியாக உதிர பெருகெடுத்து கொண்டான். எத்தனை நாளைக்கு தான் ஒரு பார்த்தேன். என் உள்ளங்கால அரைக்கினேன், எடுத்தேன் சிட்டிகை மண் வச்சு அழுத்தினேன். அந்த உதிரம் நின்று விட்டது. இன்று பாமர மக்கள் அனைவருமே பெண் மக்கள் நெற்றிலாருமே திலகம். அது யாரால்? அன்று நான் சிட்டிகை மண் வச்சு அழுத்தினேன். அதுதான் இன்றும் பாமர பெண் மக்கள் அனைவருமே நெற்றியிடும் திலகமாகும். அந்த உதிரம் நின்றது. பிறகு முட்டி மதி உதிரம் எங்கே சென்றது? உன் உச்சி திருவடியாக சென்றது. ஒரு பெண்ணாகப்பட்டவள் உச்சத்தின் வழியாக உதிரம் பெருகெடுத்து ஓடினார். எத்தனை நாளைக்கு தான் ஒரு வார்த்தை என் கரத்தை நீட்டினேன், உன் சரத்தின் மீது வைத்து அழுத்தினேன். அழுத்தியவுடன் அந்த உதிரம் நின்றது. இன்று பாமர மக்கள் சிறியவரிலிருந்து பெரியவர் வரை அனைவருக்குமே உச்சி என விளங்குகிறது. எதனால்? அன்று என் கரத்தை நீட்டி அழுத்திய காரணத்தினால் அந்த உதிரம் நின்றவுடன் பிறகு முட்டி முதி மோதி உதிரமாகப்பட்டது எங்கே சென்றது? ஆணின் உறுப்பு மானி, ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி. அப்படி உன் யோனி திரமாக சென்றது. இது ஒரு பெண்ணாகப்பட்டவள் யோனி வழியாக உதிர பெருகெடுத்து ஓடினாள். எத்தனை நாளைக்கு தாமரை பார்த்தேன். ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் ஒரு பெண்ணின் உறுப்பினை தொடலாமா? அதிலும் யாமாக ஈசன் தொடலாமா? தொடக்கூடாது என்ற ஒரே காரணத்தால் இது மாதத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாக போட்டம் என்று கடவுள் என்று சாபத்தை கொடுத்தேன். அப்படி பெண் வர்க்கத்துக்கே களங்கத்தை கற்பித்தவள் நீ. இந்த உலகம் தோன்றாத முன் தோன்றிய ஆசக்தி என்று பெருமையோடு பேசுகின்றாயே. உன் உடல் பிறந்த நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்து கொடுத்தவுடன் அந்த நெற்றிக்கண்ணை பயிற்றுக் கொண்டு இந்த ஆதியில் தோன்றிய ஆதி சக்தியை அடியோடு சுற்றி சாம்பலாக்கினேன். அந்த சாம்பலை மூன்று பாகமாக பிரித்தேன். எப்படி? கிட்டா சக்தி, கிரியா சக்தி, நாதா சக்தி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று முப்பெரு தேவியரை உருவாக்குவனே நான். பெண் வர்க்கத்துக்கே கலகத்தை கற்பித்தவள் நீ. என்னை காட்டிலும் நீ உயர்ந்தவளா? உன்னை காட்டிலும் இந்த சிவனாவிடம்
எத்தனை முறை எழுத்தாலும் உரைத்தாலும் சரி, உங்களை காட்டிலும் இந்த சக்தி தான் உயர்ந்தவள். இந்த சக்தி தான் சக்தி தான்
சூரியன் நான் இருக்கும் உலகில் மரம் செடி கொடி ஜாதி அசைந்தால் அசையும், நான் அசையாமல் ஏழு உலகம் ஏற்படுவாப்பா நெற்றிக்கெல்லாம் சுற்றிருக்கிறேன்.
நாராயண நாராயண நாராயண. பாட்டி,
சாரதா, சரியான நேரத்தில் ஓடி வந்தாய்.
எப்போது பார்த்தாலும் இந்த கைலங்கிரியில் உனக்கும் என்னுடைய பாட்டிக்கும் எப்போது வாக்குவது என்ன போய் தாத்தா?
நாரதா, இத பார்த்தாயா, நான்கு உலகத்தையும் சுற்றக்கூடிய நான்கும் தெரிந்தவனை உமக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது.
உண்மைதான் உண்மைதான்.
இங்கே இருவருக்கும் வாக்குவாதம் என்று செவியில் கேட்டவுடன் ஓடி வந்து விட்டாய்.
ஓடி வந்து விட்டேன் தாத்தா.
ஆமாம், இந்த உலகத்தில் அனைவருமே பாமர மக்கள் அனைவரும் சிவ சிவா சிவ சிவா என்று என்னை ஒரு நாமதரித்து உரைக்கிறார்களா அல்லது சக்தி என்று அவன் நாமதரித்து உரைக்கிறார்களா?
என்ன தாத்தா, நீங்க கேட்க வார்த்தை வித்தைகால வருகிறது. பாமர மக்கள் அத்தனை பேர்களும் இந்த சிவன் தான் உயர்ந்தவர், சிவன் தான் உயர்ந்தது, சிவனே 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 உன்னைத்தான் போற்றுகிறார்கள்.
அப்படி என்றால் இந்த சிவனே உயர்ந்தது, சிவன் தான் உயர்ந்தது.
நாரதா, வா இங்கே.
என்ன பாட்டி?
நாரதா, வந்தவுடனே உன் தாத்தாவின் புராணத்தை இறைத்தவுடனே சிவம் உயர்ந்தது என்று உரைக்கின்றாரே. உன் உலகத்தையும் சுற்றி வரக்கூடியவன் நீ, உனக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. இந்த உலகம் தோன்றா முன் தோன்றியவள் யார்? இந்த ஆதி சக்தியாகப்பட்டவள் தான். நான் தோன்றவில்லை என்றால் இந்த உலகமும் இல்லை, பாமர மக்களும் இல்லை. அதை காட்டிலும் இந்த சக்திதான உயர்ந்தவள்,
பாட்டி, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நீங்கள் தான். அப்படி பார்க்க போனால் பாமர மக்கள் அத்தனை பேர்களும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள் என்று உண்மையே
சக்திதான் உயர்ந்தவள்.
நாரதா, உன் கழகத்தை மூட்ட இந்த கைலாயத்திற்கு வந்து விட்டாயா? அது போனால் மகட்டும். நாரதா, படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மா, அழிக்கும் தொழில் செய்யக்கூடிய விஷ்ணு, காக்கும் தொழில் செய்யக்கூடிய மாறி சிவன், இம்மூர்த்திகள் இல்லை என்றால், அதுவும் இந்த ஆண் மக்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்குமா? அப்படி பார்க்க போனால் இந்த சிவனே உயர்ந்தது.
எங்காது தாத்தா, இந்த சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன்.
நாரதா, வா இங்கே. நாரதா, மூர்த்திகள் இல்லை என்றால் இந்த உலகமே இயங்காது என்று உன் தாத்தா உரைத்தாரே, அது போனால் போகட்டும். அலைமகள், கலைமகள், மலைமகள் என சொல்லக்கூடிய மூன்று தேவிகள், கலைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி, தானே திருக்கலாம் அதிபதியாக விளங்கக்கூடிய லட்சுமி, சக்தினே கொடுப்பவள் இந்த சக்தியாகப்பட்டவள். மூன்று தேவிகளை என்றால் இந்த உலகம் இயங்குமா?
ஏங்காது பாட்டி,
இயங்காதுதானே. அதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான்
சக்திதான் உயர்ந்தவன், சக்திதான்
நாரதா, இப்படி வா.
உயர்ந்தவள்.
நான் இடத்தில் ஒரு கேள்வி கேட்க போகின்றேன். பாமர மக்கள் உணவாக உட்கொள்கிறார்களே, எதை உட்கொள்கிறார்கள்? பசியார உணவாக உண்பது என்ன?
சாப்பாடு அரிசி தாத்தா.
அரிசி. இந்த அரிசி எப்படி உருவானது? பாமர மக்கள் பசியை தீர்ப்பதற்காக அரியும் சிவனும், அதாவது என்னுடைய மைத்தா வழங்கக்கூடிய அரியும் சிவனும் இணைந்தோம், அரியும் சிவனும் இணைந்தார்கள். அரிசியாக பாமர மக்களுக்கு உணவாக கொண்டு வந்தார்கள். இந்த ஆண் மக்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்குமா?
எப்படி தாத்தா இயங்கும்?
அப்படி பார்க்க போனால் சிவன் தான் உயர்ந்தது.
இந்த சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன்.
நாரதா, வா இங்கே. நாரதா, உன் தாத்தா உரைத்தாரை கேட்டாயா? என் அண்ணன் ஹரிநாமதயத்திலிருந்து ஹரியும் இவர் நாமதயத்திலிருந்து சிவனும் இருவரும் சேர்ந்து ஹரியும் சிவனும் சேர்ந்தார்கள். பாமர மக்களுக்கு அரிசி என்று உணவாக மாறியதாக என்று உரைத்து உரைக்கின்றாரே உரைக்கின்றாரே. இந்த அரிசிக்கு மூடி காப்பவள் யார்? உமி என சொல்லக்கூடிய இந்த உமா பார்வதியாகப்பட்டவள் உமியாக மாறிய அந்த அரிசியை மூடி காப்பாற்றிய காரணத்திற்கு பிறகுதான் அரிசி என்று உருவாக்கின்றது. அந்த அரிசி உருவாவதற்கு காரணம் யார்?
உண்மைதான், உண்மைதான்.
இந்த உமா பார்வதியாகப்பட்டவள் தான். இந்த உமா பார்வதி இல்லை என்றால் அரிசி உருவாகுமா அல்லது பாமர மக்களுக்கு உணவாக மாறுமா? இதை காட்டிலும் இந்த சக்திதான உயர்ந்தவள்.
மாறாது. நீங்கள் தான் உயர்ந்தவர்,
சக்திதான் உயர்ந்தவள்.
நாரதா, இப்படி வா. இத பார்த்தாயா, உடைய பாட்டு என்ன படைக்கின்றால், இந்த உமை என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி மேலே மூடி காக்காவிட்டால் அரிசி எப்படி உருவாகும் என்று உரைக்கின்றார்களா? சரி, ஒப்புக்கொள்கின்றேன்.
உண்மைதான் தாத்தா.
நாரதா, அந்த நெல்லையும், அதாவது மேலே மூடி காத்தாலே உமை என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி அந்த நெல்லை எடுத்து சென்று அரிசி ஒரு புறமாகவும் உமை என்று சொல்லக்கூடிய உமையை ஒரு புறமாகவும் பிரித்து விடுவார்கள். அரிசி என்ன செய்வார்கள்?
உணவா?
உணவாக உட்கொள்வதற்கு இல்லத்திற்கு எடுத்து சென்று விடுவார்கள்.
ஆமா, உண்மைதான் தாத்தா.
இது நாள் வரையிலும் மேலே மூடி காத்தாலே உமை என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி எங்கே செலுத்துவார்கள்? குப்பை மேட்டிலே செலுத்துவார்கள்.
உண்மையிலே. ஆமா ஆமா,
அப்படி என்றால் இப்பொழுது பார்க்க போனால் இந்த சிவம் தானே உயர்வு.
நீங்கள் தான் உயர்ந்தவர், நீங்கள் தான் உயர்ந்தவர்.
சிவமே
நாரதா, வா இங்கே. தாத்தா உரைப்பதை கேட்டாயா? இந்த உமையாகப்பட்டவள் குப்பைக்கு செல்கின்றேன் என்று உரைக்கின்றாரே, இந்த உமையாகப்பட்டது குப்பைக்கு சென்றாலும் இந்த கேணி என சொல்லக்கூடிய பயிரிடும் நிலத்திற்காக உரமாக செயல்படுகின்றது.
நாரதா,
அப்படி போட்ட உடனே மறுபடியும் பயிராக மாறி உணவாக மாறுகின்றது. இந்த உமா பார்வதி எங்கே சென்றாலும் பாமர மக்களுக்கு உதவி கொண்டுதான் இருக்கின்றேன். அதுவானால் பார்க்கட்டும். நாரதா, ஆலயத்துக்கு செல்கின்றார்கள் பாமர மக்கள் அனைவரும். கருவறையிலே நானும் தாத்தாவும் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பாமர மக்கள் எங்களை பார்த்து அம்மை அப்பை என்று உரைக்கிறார்களா அல்லது அப்பை அம்மை என்று உரைக்கிறார்களா?
அம்மா அப்பா என்று தான் உரைக்கிறார். அப்பா அம்மா என்று உரைக்கவில்லை.
முதலில் முதலில் என்னை அம்மை என்றும் பிறகு அவரை அப்பை என்றுதான் உரைக்கிறார்களே தவிர பாமர மக்களுக்கே தெரிகின்றது யார் முதலிலே அழைக்க வேண்டும், யார் பிறகு அழைக்க வேண்டும் என்று.
உண்மைதான்.
அதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள்.
சக்தி தான் உயர்ந்தவர் பாட்டி.
சக்திதான்.
நாரதா, வாய்க்கு உன் பாட்டி என்ன உரைத்தால் அம்மை அப்பனா பெயரை எப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். ஏன் சிவம் சக்தி என்று அழைக்கிறார்களா, சக்தி சிவம் என்று அழைக்கிறார்களா? நாரதா, பெயரை மாற்றி மாற்றி எப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் இடத்தில் பாட்டிடத்திலும் இடத்திலும் மாறி மாறி வந்து உரையாடி கொண்டிருக்கிறாயே, வந்ததின் நோக்கம் கலகமா?
இருந்தாலும் தாத்தா, அப்படி இங்க கலகத்துக்காக நான் ஓடி வரவில்லை தாத்தா.
நாரதா, ஓ,
எப்போது பார்த்தாலும் உனக்கும் என்னுடைய பாட்டிக்கும் சண்டை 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 போடாமல் போட்டு கொண்டிருக்கீங்க.
புரியவில்லையே.
ஆனால் பாட்டி முகத்தை பார்த்தாயா?
பார்த்தாயா?
நெருப்பு பொறி பறக்கிறது, கோபம்.
நிச்சயமாக என்ன
என்ன தெரிகிறதா?
ஒரு நேரத்தில் என்னுடைய பாட்டிக்குரிய இடபாகத்தை தருகிறேன் என்று உரைத்தே அல்லவா?
நேரத்தில் அடடே,
அன்று முதல் இன்று வரை இதுவரை பாட்டிக்கு இடபாகத்தை நீ கொடுக்கல.
கொடுக்கவில்லை.
இதான் கோபம், உங்களுக்கு சண்டையே வருது.
அப்படி என்றால்
இப்போது என் கண் முன்னாடி இடபாகத்தை கொடுக்கத்தான் நான் பார்க்கணும்.
எங்கள் இருவருக்கும் வாக்குவாதம் வரக்கூடாது என்றால் இடமாற்றத்தை கொடுக்க வேண்டும்.
வரக்கூடாது. ஆமா ஆமா, ஆகட்டும்.
உன் முன்பதாக தருகிறேன், பெற்றுக்கொள்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னை குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஆ ஆ ஆ மாற்றில் விடையும் மாலை மதியமும் வீசி தென்றலும் நீந்திட வேணிலும் மூசு வண்டரை பொய்மையை போன்றதோர் ஈசல் எந்தை இணையடி நிழலே இறைவா இறைவா. எப்படி பாடினரோ எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனா அப்படி பாடனா அப்படி பாட நான் ஆசை கொண்டு என் சிவாமி எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டு என் சிவாமி எப்படி பாடினரோ சிவமே.
அப்பரோ சுந்திரரும் ஆளுடை பிள்ளையோ சிவமே சிவமே. அப்பரோ சுந்திரரும் ஆளுடை பிள்ளையோ அப்பரோ சுந்திரரும் ஆளுடை பிள்ளையும் அருட்பெரும் வள்ளலும் அருட்பெரும் வள்ளலும் பொருளுடல் உணர்ந்து எப்படி பாடினாரோ அடியார் அப்படி பாடனா அப்படி பாடனா அப்படி பாடனா அப்படி பாட நான் ஆசை கொண்டே சிவாமி எப்படி பாடினாரோ சிவமே.
பார்வதா, இந்த கைலாயத்திலே உனக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்தது.
சுவாமி,
அதனை சண்டையில் நினைக்கின்றாயா?
பிறகு என்ன சுவாமி?
அதுதான் கிடையாது. மண்ணுலகத்திலே பாமர மக்கள் அனைவரும் ஒரு புறத்திலே ஆண்கள் தான் உயர்ந்தவர் என்றும் மற்றொரு புறத்திலே பெண்கள் தான் உயர்ந்தவர் என்றும் இருவருமே போட்டியிட்டுக் கொள்கிறார்கள். ஆகையினால் எப்பொழுதும் ஆணும் பெண்ணும் சரி சமமே என்று உயர்த்தி காட்டவே நாம் ஆடுகிற திருவிழாவில் இதுவும் ஒன்றாகும்.
அப்படியா சுவாமி? சுவாமி, நாம் இருவரும் உரையாடிக் கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த கைலாயமே அனல்மயமாக காட்சியளிக்கின்றது.
உண்மைதான்.
காரணம் என்ன?
யார் தெரியுமா? சிவசங்கராபுரி கோட்டையக்கூடிய ஜெயமதாசுரன் என்பவன் என்னுடைய பக்தன் எடையே கோரி தவம் இருக்கின்றான். அவன் தவத்தின் வலிமையால் இந்த கைலாயமே அனர்மயமாக காட்சியளிக்கின்றது.
அப்படியா சுவாமி? சுவாமி, இப்பொழுது அரக்கிற்கு சென்று வரத்தை கொடுக்க போகின்றீர்கள் சுவாமி.
உண்மைதான்.
இந்த உருவத்தோடு செல்வீர்களா அல்லது மாற்று உருவத்தை எடுத்துக் கொண்டு செல்வீர்களா?
பர்வதா, என்ன ஒரு சந்தேகம் உனக்கு? பர்வதா, என்னுடைய யாக முகத்தை விடுத்து, அதாவது ஒரு முகத்தை தவிர்த்து பஞ்ச முகம் என்று சொல்லக்கூடிய என் ஐந்து முகத்தோடு தான் வரமதை கொடுப்பேன்.
என்னது, ஒரு முகத்தை விடுத்து பஞ்சமுகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகத்தோடு வரத்தினை கொடுப்பீர்களா சுவாமி?
உண்மைதான்.
சுவாமி, இதுவரை நான் அந்த பஞ்சமுகத்தை நான் பார்த்ததே கிடையாது.
அடனே
அதனால் அந்த பஞ்சமுகத்தோடு ஓடி வந்து எனக்கு காட்சினே கொடுக்க வேண்டும் சுவாமி.
பர்வதா, என் ஐந்து முகத்தை இதுவரையில பார்த்ததே கிடையாது. என்னுடைய பஞ்சமுக சேவை உனக்கு தேவை.
பஞ்சமுக சேவை அடியவளுக்கு தேவை.
நீ சென்று ஆளுக்காவது ஐந்து முகத்தோடு காட்சியளிக்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சிவசங்கராபுரி கோட்டையக்கூடிய ஜெயமதாசுரன் என்பவன் கலையை கோரி தவம் இருக்கின்றான். அவனுக்கு நேரிலே சென்று அவன் கேட்கும் வரமதை அளிக்க வேண்டுமே. இப்பொழுது வருகின்றேன். ஓம் நமச்சிவாய்.